வாங்க என்னோட ஸ்டைலில் பருப்பு சாதம் வச்சுருவோம். அதுக்கு நான் காப்படி பொன்னி அரி எடுத்திருக்கேங்க. 200 கிராம் துவரம்பருப்பு எடுத்திருக்கேங்க. இது ரெண்டையும் நல்லா கழுவி விட்டு ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருவோங்க. இங்கே எங்களுக்கு கடலெண்ணெய் கிடைக்கல, அதனால நாங்கள் தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ 2 ஸ்பூனு நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேங்க. நீங்கள் என்ன எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் கூடயே நான் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இது கூட நான் கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போடுறேங்க. கடலைப்பருப்பு கொஞ்சம் போடுறேன். வரமிளகா 4 வரமிளகா கிள்ளிட்டு போடுறேன். கருவேப்பிலை கொஞ்சமாக போடுறேன். பச்சை மிளகா 3 கீறிட்டு போடுறேன். இது கூட ஒரு 15 சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை போடுறேங்க. இது நல்லா வதக்கி விடுவோம். இது நல்லா வதங்கட்டுங்க. இதுக்கிடையில் நான் 2 தக்காளியை பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. தக்காளியை சேர்த்துட்டேங்க. இது தக்காளி நல்லா வதங்கட்டும். இதுக்கிடையில் 1 ஸ்பூன் குருமிளகும் 2 ஸ்பூன் ஜீரகமும் போட்டு ஒரு முக்கால் பதத்துக்கு பொடி பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு 15 பல் வெள்ளைப்பூடை நச்சு எடுத்துக்குவோங்க. நம்ம நச்சு வச்சுருக்க வெள்ளைப்பூட்டை அதில் எடுத்து போட்டு வதக்குவோங்க. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்குவோம். இப்போ நம்ம பொடிச்சு வச்ச குருமிளகையும் ஜீரகத்தையும் இதில் சேர்த்துக்குவோம். நான் ஜீரக பொடி இப்போ தாங்க சேர்த்துருக்கேன். சிலர் தாளிக்கும் போதே ஜீரகம் சேர்த்து தாளிப்பாங்க. நான் ஜீரகம் சேர்க்கலை. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஜீரகத்தோட டேஸ்ட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு அதிகமாக பிடிக்காது. அதனால் ஒரு டைம் மட்டும் சேர்த்துக்கிட்டே நீங்கள் தாளிக்கும் போது சேர்க்க விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கங்க. இது கூடவே 1.5 ஸ்பூன் நான் வெறும் மிளகா பொடி போடுறேன். கொஞ்சோண்டு மஞ்சள் பொடி போடுறேன். என்கிட்ட குழம்பு மசாலா பொடி கிடையாது. அதனால் நீங்கள் குழம்பு மசாலா பொடி இருந்தால் உங்கள் வீட்டில் சேர்த்துக்கங்க. நான் குழம்பு மசாலா பொடி இல்லாதனால பிரியாணி மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு காயப்பொடியும் இதில் சேர்த்துக்கிறேங்க. இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குவோங்க. எல்லா பொடியும் சேர்த்து நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கியாச்சு. இந்த டைமில் நான் 1.5 கிளாஸு பருப்பும் அரிசியும் கூடி எடுத்து கழுகி வச்சுருக்கேன். இதுக்கு 3 கிளாஸ் தண்ணி வரும். நான் 3.25 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேங்க. ஏன்னா இந்த அரிசிக்கு கொஞ்சம் தண்ணி கூட தேவைப்படும். அதனால் நான் கொஞ்சம் 1/4 கிளாஸ் தண்ணி கூட வச்சு ஊற்றுறேங்க. இப்போ தேவைக்கு தக்கன தண்ணி ஊற்றி உப்பு தேவையை விட கொஞ்சம் கூடவே போட்டிருக்கேன். அப்போ தான் அரிசி போடும்போது நமக்கு சரியாக வரும். அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே உப்பு போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலர் கலர்னு கலரி விட்டு இப்போ நம்ம களைஞ்சி வச்சுருக்க அரிசி எடுத்து அதில் போட்டு கொஞ்சமாக மல்லித்தழையை போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு குக்கரை மூடி வச்சு விசில் போட்டுருவோங்க. பார்த்தீங்களா சோறு எப்படி வந்திருக்குன்னு? இதுக்கு மேலேயே நான் கொஞ்சமாக மல்லித்தழை தூவுறேங்க. தேங்காய் திருவுனதை தூவுறேங்க. தேங்காய் திருவுனது உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கிட்டால் போதும், வேண்டான்னா வேண்டாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய்யையும் நான் சுற்றி அப்படியே நெய் மலைச்சாரல் மாதிரி தூவிட்டு இதை பெரட்டு பெரட்டுன்னு பெரட்டி விட்டுட்டு அப்படியே தட்டில் பரிமாறிடுவோங்க. வாங்க என்னோடய ஸ்டைலில் பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷ்ஷாக நான் தயிர் வெங்காயம் சேர்த்துக்கிறேங்க.
பருப்பு சாதம் எப்படி வைக்கிறதுன்னு பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாவது குறை இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள், அவ திருந்திக்கட்டும்.